கழகம் நடத்தும் அறுபத்தி நாலாவது ஆண்டு L R G Naidu Memorial Cup All India Basket Ball Tournament for men and women, ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு உண்டான கூடைப்பந்தாட்ட போட்டி வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி karur திருவள்ளுவர் மைதானத்திலே துவங்க இருக்கிறது. இந்த இன்விடேஷன் டோர்னமெண்ட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய தலை சிறந்த ஆண்கள் குழுவும், குறிப்பாக Integral Coach Factory Chennai, C R P F New Delhi, Central Secretariat New Delhi, Northern Railway New Delhi போன்ற பெரிய குழுக்களும் பெண்கள் போட்டியிலே கலந்து கொள்வதற்காக சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே ஹூப்ளியிலிருந்தும், Northern Railway New Delhi, Western Railway Mumbai, Central Railway Mumbai போன்ற இடங்களிலிருந்து நல்ல தலைசிறந்த வீரர்களை கொண்ட குழுக்கள் வந்து ஆறு நாட்கள் karur நகரத்திலே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் விளையாட்டு ஆர்வலர்களுக்கும் மாணவ மாணவியர்களுக்கும் ஒரு அருமையான விளையாட்டு போட்டியினை இங்கு கண்டுகளிப்பதற்கு ஒரு அரிய வாய்ப்பை karur கூடைப்பந்தாட்ட கழகம் ஏற்படுத்தியுள்ளது. இந்த அல இந்த அருமையான வாய்ப்பை karur நகர பொதுமக்களும் மாணவ மாணவியர்களும் விளையாட்டு வீரர்களும் வீராங்கனைகளும் கலந்து கொண்டு இந்த விளையாட்டினை கண்டுகளிக்குமாறு karur கூடைப்பந்தாட்ட கழகத்தின் சார்பாக அனைவரையும் நாங்கள் வருக வருக என வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். முதலாம் நாள் இந்த போட்டியினை துவக்குவதற்காக நமது மாநகராட்சியினுடைய ஆணையர் கே எம் சுவா சுதா அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். அது சமயம் அது சமயம் A J Martin Sudhakar, General Secretary, Tamil Nadu Volleyball Association அவர்களும் வருகை தர இருக்கிறார்கள். நமது மதிப்பிற்குரிய சகோதரர் Dharani Saravanan, Deputy Mayor, Karur Municipality Corporation அவர்களும் வருகை தந்து இந்த போட்டியினை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். ஆண்களுக்காக உள்ள பரிசுத் தொகை ரூபாய் ஒரு லட்சம், எண்பதனாயிரம், அறுபதனாயிரம், நாற்பதாயிரம் என்று நான்கு குழுக்களுக்கு நான்கு வகையாக கொடுக்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் பெண்களுக்கு முதல் பரிசு பெறுவதற்கு எழுபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது நாற்பதாயிரமும், மூன்றாவது முப்பதாயிரமும், நான்காவது குழுவுக்கு இருபதனாயிரமும் கொடுக்கப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சிறப்பு பரிசுகளும் விளையாட்டு வீரர்களுக்கும் வீராங்கனைக்கும் உண்டு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லா வசதிகளும் குறிப்பாக வந்து பார்வையாளர்களுக்கு வந்து அமர்ந்து விளையாட்டினை கண்டுகளிப்பதற்கு உண்டான அனைத்து வசதிகளும் பாதுகாப்புடன் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றேன்.